Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்றதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் ரயில்வே ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வரிசையில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி. ரயில்வேல பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம்டு டிக்கெட் உங்கள் கையில் இருந்தால் கூட உங்களுக்கு சீட் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணுனா அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் டிக்கெட் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு உங்களோட சீட் கிடைக்காம போகும் அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்க, டிக்கெட் உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக கிடச்சிருச்சு. கன்ஃபார்ம்டாக கிடச்சதுக்கப்புறமா நீங்கள் எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறணுமோ அந்த ஸ்டேஷனில் இருந்து தான் ஏறணும். சில நேரம் அந்த ஸ்டேஷனில் ஏறாமல் அடுத்த ஸ்டேஷன் இல்லை அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் அந்த மாதிரி நம்ம ஏறுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஏறும்போது நமக்கான கன்ஃபார்ம்டு டிக்கெட் இருக்கு இல்லையா, அந்த சீட் வந்து நமக்கு மிஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போர்டிங் பாயிண்ட் நம்ம என்ன கொடுத்து டிக்கெட் எடுக்கிறோமோ அங்கே தான் நம்ம ஏறணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் பயணிக்கக்கூடிய பேசஞ்சரோட டீட்டெயில்ஸ் அண்ட் அவங்களோட சீட்ஸ் எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ் அடங்கின ஒரு பிரிண்ட் அவுட் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெயினில் வந்து கம்பார்ட்மெண்ட்டில் ஒட்டியிருப்பாங்க. ஸோ that பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சில ஸ்டேஷனில் வந்து அடுத்து யாருமே ஏற மாட்டாங்க. ஏன்னா இந்த சீட் வந்து அலோகேட் ஆகிருக்குது, யாரோ ஒருத்தர் வரப்போகிறாங்கன்றது தெரியும். இப்போ ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் ரிசர்வேஷன் அண்ட் பார்த்தீங்கன்னா தட்கல் டிக்கெட் எல்லாமே ரிசர்வேஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதோட எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனுக்குள்ளேயே இறங்குறோம் அப்படின்னா கூட இப்போலாம் ரிசர்வேஷன் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்ஏசியில் தட்கல்ல அப்புறம் நார்மல் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் புக் பண்ணிவிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, நமக்கு சீட்டு கிடச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையிலையும் நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒரு ஸ்டேஷனில் ஏறுறதுக்கு ரிசர்வேஷன் பண்ணவங்க அந்த ஸ்டேஷனில் வந்து ஏறலை அப்படின்னா அடுத்த ஸ்டேஷன் போகிறதுக்குள்ளே ஆர்ஏசிலையும் இல்லை வெயிட்டிங் லிஸ்ட்லேயும் இருக்கிறாங்க இல்லையா பேசஞ்சர், அவங்களுக்கு அந்த பர்த்தை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் நம்ம ஏறிட்டு இது என்னோட பர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறதுக்கு எந்த பேசஞ்சருக்கும் ரைட்ஸ் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ சில பேர் கேட்கலாம், இப்போ நாங்கள் ரிசர்வேஷன் பண்ணோம், பட் ஆனால் நாங்கள் இப்போ இருக்கிற லொக்கேஷன்லேருந்து பக்கத்தில் எங்களுக்கு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, நாங்கள் இங்கேருந்து ஏறிக்கலாமே, அப்போ எங்களுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ that உங்களுக்கும் ஒரு வழி இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ரிசர்வேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணும்போது நீங்கள் ஒரு போர்டிங் பாயிண்ட்டு கொடுத்துருப்பீங்க. ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஏறணும் அப்படின்னு உங்களுக்கு தோது இருக்குதோ அந்த ஸ்டேஷனுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட போர்டிங் டீட்டெயில்ஸை நீங்கள் மாற்றிக்கோங்க. அப்படி நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சீட்ஸில் வந்து வேறு யாரையும் உட்கார சொல்லி அவங்க அலோகேட் பண்ண மாட்டாங்க. இதனால் உங்களோட கன்ஃபார்ம்டு பர்த் சீட்டும் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகாது. ஸோ that ticket எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் கவனமாக எங்கேருந்து ஏற போகிறோன்றதை பார்த்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஸ்டேஷன் மாற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் போர்டிங் பாயிண்ட்டை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்படி சேஞ்ச் பண்ணலன்னா நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்ததுக்கப்புறம் நம்மளால் கேட்க முடியாது. இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.